எல்லாருமே ஷாம்பு போட்டு குளிச்சாதான் தலை ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு நினைப்போம். இதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஆர்கானிக்கான ஷாம்பா இல்ல கெமிக்கலா அப்படின்ட்டு நம்ம போட்டு ப்ரெஷர் ஆகுறதுக்கு நான் சொல்ற ஹேர் பேக்கை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா சொல்லலைங்க, நான் சிக்ஸ் மந்த் தான் நான் ஒரு தடவை கூட நான் ஷாம்பே யூஸ் பண்ணல. செம்ம ரிசல்ட் கொடுக்குது. நிறைய ஹேர் பேக் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபைனலா சிக்ஸ் மந்த்தா இந்த ஒரு ஹேர் பேக் மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். வாரத்துல ரெண்டு நாள் இந்த ஹேர் பேக் போட்டாவே போதும், ஹேர் ஃபால் ஆகுறது சடனா ஸ்டாப் ஆயிருச்சு. இந்த ஹேர் பேக்கோட நியூட்ரிஷன் ஃபுட்ஸா நம்ம இன்டேக்கும் எடுத்துக்கணும். இது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஒன் மந்த்லேயே நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்குது. அதுக்கப்புறம் என்னங்க, இந்த பேக்கை ஒன் மந்த் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு திட்டுறதுனாலும் திட்டுங்க, இல்ல பாராட்டுறதுனாலும் பாராட்டுங்க, அது உங்க விருப்பம். வெயிட் வெயிட் முக்கியமா இதை மறந்துடாதீங்க. ஹை புரோட்டீன் அண்ட் நியூட்ரிஷன் ஃபுட்ஸை எடுத்துக்க மறந்துடாதீங்க. வீடியோ முடிய போகுது. அடுத்தது என்ன, ஸ்க்ரோல் பண்ணிட்டு அடுத்த வீடியோ தானே பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. Thank you.